ஹாய், ஹலோ, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் Enna Samaiyalo. நான் உங்க ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம செய்ய போற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராட்சைப்பழம் அத்திப்பழம் பணியாரம் செய்ய போறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். திராட்சைப்பழம் அத்திப்பழம் பணியாரம் செய்ய தேவையான பொருட்கள்: ஊற வைத்த பச்சரிசி 1 கப், ஊற வைத்த புழுங்கல் அரிசி அரை கப், ஊற வைத்த வெள்ளை உளுந்து அரை கப், நாட்டு சர்க்கரை 1/4 கப், திராட்சைப்பழம் ஜூஸ் அரை கப், சிறிதாக நறுக்கிய அத்திப்பழம் 8, சிறிதாக நறுக்கிய முந்திரி பருப்பு 10 கிராம், ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன், நெய் 3 டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய திராட்சைப்பழம் 10. திராட்சை அத்திப்பழ பணியாரம் செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக நம்ம வீட்டில் பணியாரம் செய்யும் போதே பச்சரிசி தேவைப்படும், உளுந்து தேவைப்படும், அதே மாதிரி கொஞ்சம் புழுங்கல் அரிசி. இதெல்லாம் வந்து இதே ப்ரொசீஜர் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோம். முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஊற வச்சிருக்கிற இந்த பச்சரிசி இதை சேர்த்துடலாம். இதில் வந்து தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை என்ன செய்யுங்கன்னா நல்லா வடித்து எடுத்துருங்க. அதையும் இதில் சேர்த்தாச்சு. அதோட கொஞ்சம் ஊற வச்ச புழுங்கல் அரிசி இதையும் சேர்த்துருங்க. நான் ஏன் வந்து தண்ணி இல்லாமல் அரைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து நான் பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போ என்ன செய்யறேன்னா கொஞ்சம் தண்ணி இல்லாமல் அதை அப்படியே எடுத்துடலாம். இதையும் சேர்த்தாச்சு. இதோட வச்சிருக்கிற ஊற வச்ச உளுந்து இதையும் என்ன செய்யறேன்னா இதில் அப்படியே சேர்த்துடலாம். இது என்ன செய்ய போகிறோன்னா நல்லா மொத்தமாக ஒரு பேஸ்ட்டாக இதை முதல்ல அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதை, அதாவது பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து இதெல்லாம் சேர்ந்து அரைச்சாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அடுத்தது நான் வச்சிருக்கிற இது வந்து கிரேப்ஸ், அதாவது திராட்சை பழத்தை நல்லா அடித்து அதை வந்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். ரொம்ப வந்து தோசைக்கு சுடுற மாதிரி ரொம்ப லிக்விடாக போகக்கூடாது. அதனால் தேவையான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அதோட நாட்டு சர்க்கரை அதையும் சேர்த்துருங்க. கொஞ்சம் உப்பு, ஏலக்காய் பொடி.
இது என்ன செய்ய போகிறோன்னா நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து அந்த நாட்டு சர்க்கரை வந்து கரையிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா நல்லா இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் அதாவது லிக்விடாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நம்ம வச்சுருக்கிற இந்த தண்ணிக்கு பதிலாக இந்த கிரேப் ஜூஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா அந்த நாட்டு சர்க்கரை வந்து கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா நான் வச்சுருக்கிற இந்த அத்திப்பழம், இது வந்து அத்திப்பழம் வந்து கடையில் வந்து ட்ரையாகவும் கிடைக்குது, அதான் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இங்கே வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ட்ரை தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கூட அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் என்ன செய்ய போகிறேன்னா இதில் அப்படியே இந்த அத்திப்பழத்தை சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் கேஷ்யூ நட், முந்திரி பருப்பு, இதை வந்து வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, அதையும் லைட்டாக அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த அத்திப்பழம், முந்திரி பருப்பு எல்லாம் வந்து சேர்த்தாச்சு. கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். உப்பையும் சேர்த்தாச்சு. இதை வந்து இப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து என்னென்னா நாங்கள் வந்து இந்த பணியார கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை என்ன செய்யப்போம்னா கொஞ்சம் நெய் விட்டுடலாம். நெய் விட்டாச்சு. இப்போ என்ன செய்யப்போறோன்னா நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி எடுத்துடலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நான் வச்சுருக்கிற இந்த அத்திப்பழத்தை லைட்டாக என்ன செய்யுங்கன்னா மேலே அப்படியே தூவி விடுங்க. அதோட கொஞ்சம் கேஷ்யூ நட்டு, முந்திரி பருப்பு, அதோட கொஞ்சம் கிரேப்ஸ், இது என்ன செய்யுங்கன்னா லைட்டாக அப்படியே உள்ளே வச்சு விட்ருங்க.
நீங்கள் வந்து இந்த கிரேப்ஸை வந்து மேலே வச்சிங்கன்னா அது வந்து ஒரு லுக்கும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் சாப்பிடும் போது என்ன ஆகும்னா அந்த திராட்சை பழத்தோட ஃப்ளேவரு, அதோட அந்த அத்திப்பழம் இதோட ஃப்ளேவர்லாம் சேர்ந்து நீங்கள் சாப்பிடும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் வரும். இப்போ கடைசியில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் அப்படியே இந்த நெய்யை லைட்டாக அப்படியே தடவி விட்டுறலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம். திராட்சை அத்திப்பழ பணியாரம் செய்முறை. முதல்ல ஊற வச்ச பச்சரிசி, ஊற வைத்த புழுங்கலரிசி, ஊற வச்ச வெள்ளை உளுந்து இதெல்லாம் தண்ணி இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட நம்ம வச்சிருக்கிற இந்த கிரேப் ஜூஸையும் சேர்த்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம் உப்பையும் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அத்திப்பழத்தையும் முந்திரி பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அந்த வச்சிருக்கிற அந்த பணியார கல்லில் சுட்டு எடுத்துடலாம். இப்போ சூப்பரான ஒரு சுவையான திராட்சை அத்திப்பழ பணியாரம் தயார். இப்போ நம்மளுடைய திராட்சை அத்திப்பழ பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிப்பருப்பு தயிர் கறி செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பு தயிர் கறி செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு 1 கப், தயிர் 2 கப், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், முழு ஜீரகம் 2 டேபிள் ஸ்பூன், பெருங்காய பொடி 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, காஷ்மீர் மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. பாசிப்பருப்பு தயிர் கறி செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் பாசிப்பருப்பை என்ன செஞ்சுருக்கேன்னா ஊற வச்சு அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இது மாதிரி ரொம்ப வந்து தண்ணி ஆய்க்கிறாதீங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ இதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு என்ன செய்யணும்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இதை வந்து லைட்டாக இதில் போட்டு, இது வந்து ஒரே ஷேப்பாக இருக்கணும் அப்படின்னால எந்த ஷேப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். பொரிஞ்சாச்சு. அதனால் என்ன செய்யலாம்னா அப்படியே பக்கோடா ஸ்டைலில் நீங்கள் என்ன செய்யணும்னா அப்படியே பொரித்து எடுத்துருங்க. இது வந்து ஷேப்பாக இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இது வந்து உங்கள் எந்த ஷேப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இது வந்து ஒரு லைட்டாக ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம அப்படியே என்ன செய்யணும்னா அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம ஊர்லலாம் என்ன செய்வாங்கன்னா, அந்த பஜ்ஜி மாவு இருக்கு இல்லையா, கடலை மாவு, அதை என்ன செய்வாங்கன்னா தண்ணியை கலக்கி இது மாதிரி பண்ணுவாங்க. அது இல்லாமல் நம்ம வந்து வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக என்ன செய்கிறோன்னா, நம்ம வச்சுருக்கிற அந்த பாசி பருப்பு அரைச்சி அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். இதை வந்து லைட்டாக ஒரு 2 நிமிஷம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம இந்த பாசி பருப்பை வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. என்ன செய்கிறோன்னா இதை அப்படியே எடுத்துடலாம். ரொம்ப வந்து ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி வெயிட் பண்ணாதீங்க. லைட்டாக கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்துடணும். இது வந்து எப்படியே என்ன செய்யலாம்னா நம்ம அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போது நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா அந்த பாசி பருப்பை அரைச்சி நல்லா அதை வந்து வறுத்து சைடில் வச்சுருக்கோம். இப்போ நான் வந்து இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து சூடு பண்ணலை. இதில் என்ன செய்ய போறேன்னா கொஞ்சம் தயிர், இதோட கடலை மாவு, அதோட கொஞ்சம் மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா என்ன செய்யுங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த தயிரை வந்து நல்லா அந்த கடலை மாவு, அந்த மஞ்சள் பொடி, அந்த மிளகாய் பொடி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்யணும்னா நம்ம பேனை ஆன் பண்ணிடலாம். தீயை பற்ற வச்சாச்சு. இதை வந்து என்ன பண்ணணும்னா ஸ்லோ ஃபயரில் மிதமான தீயில என்ன செய்யணும்னா அப்படியே லைட்டாக குக் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போது இந்த தயிர் வந்து ஒரு சைடில் லைட்டாக குக் ஆகிட்டுருக்கு. இதே சமயத்தில் நம்ம என்ன செய்யப்போம்னா ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் நெய் விட்டுடலாம். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயாச்சு. அதில் என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் முழு ஜீரகம், அதோட கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் காயப்பொடி அதையும் இதில் சேர்த்துடலாம். இது அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இப்போது இங்கே என்ன ஆச்சுன்னா நம்ம தயிர் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் என்ன செய்ய போகிறேன், வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பு அந்த பக்கோடா மாதிரி செஞ்சோம் இல்லையா, இதை வந்து அப்படியே இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இதை அப்படியே ரொம்ப ஜென்டிலாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், வச்சுருக்கிற இந்த தாளிப்பு இருக்குல்ல, இந்த தாளிப்பை அப்படியே மேலே போட்டுடலாம்.
இவ்வளோதாங்க நம்மளுடைய இந்த பாசிப்பருப்பு தயிர் வந்து ரெடி ஆயாச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். பாசிப்பருப்பு தயிர் கறி செய்முறை. முதல்ல ஊற வச்ச பாசிப்பருப்பை கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து தனியாக ஒரு பேட்டர் வர்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மற்றொரு சூடான பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பாசிப்பருப்பு பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பக்கோடா ஸ்டைலில் நம்ம பொரித்து எடுத்துடலாம். அந்த பொரித்த பக்கோடாவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் தயிர், கடலை மாவு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா சேர்த்த பிறகு அதை அடுப்பில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பிறகு நம்ம பொரித்து வச்சுருக்கிற அந்த பக்கோடாவை இந்த தயிரோட கரைசலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிப்புக்காண்டி இன்னொரு பேனில் கொஞ்சம் நெய்யை சேர்த்து சீரகம், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காய பொடி இதெல்லாம் சேர்த்து தாளித்து அந்த தயிர் பாசிப்பருப்பு பக்கோடா மேலே போட்டு இறக்கலாம். இப்போ சூப்பரான ஒரு சுவையான பாசிப்பருப்பு தயிர் கறி தயார். இப்போது நம்மளுடைய இந்த பாசிப்பருப்பு தயிர் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சு பார்த்த அந்த திராட்சைப்பழம் அத்தி பணியாரத்தை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புது ரெசிபியோட அடுத்த எபிசோடில் பார்க்குறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் Enna Samaiyalo. See you, bye.